கதை கேட்க வந்திருக்க வாளுக்கு நமஸ்காரம். அதாவது அன்றைக்கி ஒரு நாள் நான் அப்படி ஆரம்பிக்க விரும்பலை. அந்த அழகான காலை பொழுது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. வேலைக்கு போகிறவாளுக்கு பிடிச்ச ஒரே நாள் ஞாயிற்றுக்கிழமை நாள். அதை நான் நீரும் ஒத்துப்பீர் நான் நம்புகிறேன். அந்த அதிகாலை வேலையில் காலையில் ஏழு மணிக்கு கனவுல ஜாலியாக இருந்தேன் பார்த்துக்கே. இந்த பக்கம் ரம்பை, இந்த பக்கம் ஊர்வசி, ஆனந்தமான ஆட்டத்தில் ஆடிட்டு இருந்தேன். திடுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பளை ஆள் கை மேலே பட்டது. நான் நினைத்தே சிவபெருமானே வந்துட்டான், நம்மளை தொலைச்சி விட்டான் அப்படின்னு நினச்சா என் அப்பா எழுந்தவர், மகனே மகனே, ஞாயிற்றுக்கிழமை எட்டு மணி ஆயிட்டா, எல்லார் வீட்லேயும் கறி சாப்பிட்டு பாத்திரத்தை கழுவிட்டா, கவுத்தி க கழுவி கவுத்தி வச்சுட்டா, நம்ம வீட்டில் இன்னும் சோறே உல போடலை, அம்மா தூங்கிட்டு இருக்கா, நீ போய் கறி எடுத்துகிட்டு வாடா, நான் போய் அம்மாவை எழுப்புறேன் அப்படின்னா. ஏன்னா வீட்டில் வேலை பார்க்குறது எல்லாமே ஆம்பளை ஆள் பார்த்துக்கோ எல்லா வேலையும். நானும் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ஐநூறுரூவா கொடுத்தா ஒரு கிலோ ஆட்டுக்கறி, ஒரு கிலோ கோழிக்கறி. ஐநூறுரூவா இல்லை ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா. ஐநூறுரூவாவில் எடுக்க முடியாது இல்லையா, கறி விலை கூடி விட்டது இல்லையா. வாங்கி விட்டு நானும் வேகமாக பைக் எடுத்துகிட்டு கிளம்புனேன். அம்மா சொன்னால், பைக்கில் போகாதடா, இந்தா இருக்குது நாலு கடை தள்ளி கறிக்கடை, அங்கே போய் எடுத்துகிட்டு வா, நடந்தே போ அப்படின்னா. எனக்கு கறி கறி எடுக்க கறி வலித்து போய் நானும் பைக் எடுத்துகிட்டே போயிட்டேன். பைக் எடுத்துகிட்டே போனேன். என்ன என்ன ஆகிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, மூணு கடை தாண்டி நாலாவது கடை கறி கடைக்கு போகும்போது வண்டி பஞ்சர். எனக்குன்னா ஒரே வருத்தம், என்னடா இது ஞாயிற்றுக்கிழமை ஒன்றரைக்கு India versus Australia O D I match போட்டுருவானே, அதற்குள்ளே போயிடலாமா அப்படின்னு நினச்சேன். ஏன்னா மூணு கடை தள்ளி தான், ஆனால் வண்டி இல்லாமல் நடக்க முடியாது இல்லையா, கால் நல்லா தான் இருக்குது, மனசு தான் சரியில்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் என் ஃப்ரெண்டுக்கு அடிக்கலாமேன்னு பார்த்து என் ஃப்ரெண்டுக்கு அடித்தேன். ஃப்ரெண்டுக்கு அடித்தா அவன் சொன்னான், நாலாவது கடை இல்லைடா, நீ அந்த நாலு கடையை தாண்டி இன்னொரு நாலு கடை தள்ளி போ, அங்கே நம்ம மாமா பஞ்சர் கடை இருக்குடா அப்படின்னா. நானும் வண்டியை தள்ளிட்டே போயிட்டேன். ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டு சரின்னு சொல்லிட்டு நானும் நாலு கடை தள்ளி போயிட்டேன். நாலு கடை தள்ளி போய் அங்கே பார்த்தீங்கன்னா கடை பூட்டி இருந்துச்சு ஞாயிற்றுக்கிழமை. திரும்பி ஃப்ரெண்டுக்கு அடித்தா அவன் சொன்னான், என்னடா அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரிடா, நான் இந்த மாதிரி காலையில் அம்மா கறி அப்பா கறி எடுக்க காசு கொடுத்து அனுப்புனான், நான் வரும்போது வண்டி பஞ்சர் ஆகிட்டு கறியும் எடுக்கலை, என்னடா பண்ணுறதுன்னு கேட்டால், இங்கே கடை இவன் உங்கள் மாமா பஞ்சர் கடை பூட்டியிருக்கடா அப்படின்னு. அவன் சொன்னான், அங்கே நம்பர் இருக்கும்டா, அந்த நம்பருக்கு அடிடா, அவர் ஒரு ஐடியா சொல்லுவார் அப்படின்னு. நானும் சரிடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பருக்கு அடித்தேன். நானும் இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு மாமாங்களா என்றேன். அவர் ஆமாடா தம்பி, ஞாயிற்றுக்கிழமை எதுக்குடா பஜனையில் டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கேன்னாரு. என்னை மன்னிச்சிடுங்க மாமா, அதாவது பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணிக்கு எழுப்பலான்னு தான் நினச்சேன், ஜிம்முக்கு போகணும்னு நினச்சேன், முடியலை, ஏழரைக்கு தான் எழுந்திரிச்சேன். அப்பா கறி வாங்க காசு கொடுத்தாரு, ஒரு கிலோ ஆட்டுக்கறி ஒரு கிலோ கோழிக்கறி எடுக்க காசு கொடுத்தாரு. நானும் வாங்கிட்டு வண்டியில் வரும்போது வண்டி பஞ்சர் ஆகிட்டு, இன்னும் கறியும் எடுக்கலை, வண்டியும் செம்மாண்டலை, உங்கள் கடைக்கிட்ட வந்து பார்க்க சொல்லி என் ஃப்ரெண்டு சொன்னான் அப்படின்னு. அவர் சொன்னார், ஞாயிற்றுக்கிழமை நான் பஜனையில் இருப்பேன்டா அம்பி, ஞாயிற்றுக்கிழமை முடியாது, நீ வேணும்னா நம்ம வீட்டுக்கு வாடா அப்படின்னா. எனக்கு ஒரே வருத்தமாயிட்டு, என்னடா இது நேரம் ஆகிட்டே இருக்கே, மணி ஒம்பது ஆகிட்டே, கறி எடுத்து எப்போ என் வயிற்றுக்குள்ளே தள்ளேன்னு ஒரே வருத்தம் எனக்கு. திரும்பி என் நண்பனுக்கு அடித்தேன், இன்னொரு நண்பனுக்கு அடித்தேன். அவன் பேர் பிரகாஷ். சொல்கிறா அப்படின்னா, இந்த மாதிரிடா காலையில் ஏழு மணிக்கு எந்திரிச்சேன், அப்பா காசு கொடுத்தா ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஒரு கிலோ கோழிக்கறி ஒரு கிலோ ஆட்டுக்கறி எடுக்க சொன்னான். நான் நாலு கடை தாண்டி நாலு கடைக்கு முன்னாடி மூணாவது கடைக்கிட்ட வரும்போது வண்டி பஞ்சர் ஆகிட்டு, நம்ம நண்பன் சொன்னான் நீ எட்டாவது கடைக்கு போயிரு, நம்ம மாமா இருப்பார் அப்படின்னா. நானும் எட்டாவது கடைக்கு வண்டியை தள்ளிட்டு வந்துட்டேன். இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, இங்கே வண்டி பஞ்சர் ஆகிட்டு நீ அடுத்த தெருக்கு போகணும் அப்படிங்கிறாரா அப்படின்னா. அவன் சொன்னான், நீ தள்ளிட்டே போயிடுடா, எனக்கு நிறைய வே தள்ளுற வேலை இருக்குது அப்படின்ட்டான். உனக்கு தள்ளுற வேலையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சிட்றா, எனக்கு தள்ளுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு வாடா அப்படின்னு பயப்புள்ள வந்துட்டான். அவன் வந்தான். திரும்பி நாங்களும் அடுத்த தெருக்கு போய் அந்த மாமாவோட வீட்டுக்கு போயிட்டோம். மாமாவோட வீட்டுக்கு போய் கதவை தட்டுனா வந்தது ஆண்டி. ஆண்டி இல்லை, மாமாவோட ஆத்துக்கார். ஆத்துக்கார்ட்ட போய் சொன்னோம், இந்த மாதிரிம்மா காலையில் ஏழரைக்கு எழுந்திரிச்சேன், எங்கள் அப்பா எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் கொடுத்தார். பணம் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஆட்டுக்கறி ஒரு கிலோ கோழிக்கறி எடுக்க சொன்னார். நான் மூணு கடை தாண்டி நாலாவது கடையில் தானே ஆட்டுக்கு கறிக்கு எடுக்கணும் சரின்னு சொல்லிட்டு பைக்கில் வந்தேன்னு பார்த்தீங்கன்னா மூணாவது கடையில் வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு. நான் இன்னும் கறியும் எடுக்கலை. நண்பனுக்கு ஃபோன் அடித்தா அவன் எட்டாவது கடை மாமா கடைக்கு வர சொன்னான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாமா கடை பூட்டியிருக்கு. அங்கே வந்து மாமாவுக்கு நான் ஃபோன் அடித்தேன். மாமா என்ன சொல்லிட்டாருன்னா, நீ வீட்டுக்கு வாடா அம்பின்ட்டாரு. வீட்டுக்கு வாடா அம்பின்ன உடனே இது என் ஃப்ரெண்டு வீட்டில் அவன் ஜல்சா பண்ணிட்டு இருந்தவன் நான் இழுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அத்தை என் மேலே ரொம்ப பரிதாபப்பட்டு மோர் கொடுத்தா குடிக்கிறதுக்கு. குடித்துட்டு மாமாட்ட போய் வண்டியை கொடுத்தா மாமா வண்டியை செம்மாட்டி கொடுத்தாரு. மாமா வண்டியை செம்மாட்டி கொடுத்ததுனால சரின்னு சொல்லிட்டு வந்து கறி எடுக்கலாம் பார்த்தா இவன் லஞ்சம் கேட்டுட்டான். ஞாயிற்றுக்கிழமை நான் வீட்டில் ஜல்சா பண்ணிட்டு இருந்தேனே, என் போதையை கலைச்சிட்டியடா, அதாவது நான் தவத்தில் ஏதோ இமயமலையில் போய் தவத்தில் இருந்த மாதிரி என் தவத்தை கலைச்சிட்டியடா, நான் திரும்பி ஆனந்த யாழைக்கு போகணும், எனக்கு ஒரு இரநூறுபா கொடுடா அப்படின்னு. இரநூறுபா வேணாண்டா, நூற்றம்பது ரூபா தான் பாட்டிலு, நான் நூற்றம்பது ரூபா தாரேன், நீ சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஏன்னா எங்கள் ஐயா என்கிட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருந்தாரு. அதனால் சரிடான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கொடுத்துட்டு திரும்பி வந்து கறி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்த மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி ஒன்றே கால். அப்பா என் மேலே கடுமையான கோபத்தில் இருந்தார். அப்பா என் மேலே கடுமையான கோபம். அப்பாட்ட போய் கேட்டேன், என்னப்பா என்னப்பா அப்படின்னு. ஒன்றைக்கு கறி எடுத்துகிட்டு வாரையடா, எல்லாம் கறி எடுத்து சாப்பிட்டு கவுத்திட்டு தேட்டருக்கு படம் பார்க்க போயிட்டாளேடா அப்படின்னு. என்னப்பா படம் பார்க்க வந்த படம் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டால், ஊர்வசியோட புதுப்படம் வந்திருக்கடான்னா. ஊர்வசி எப்பப்பா படம் நடிச்சானா, சின்ன வீடுங்கிற பழைய படம் அப்படின்னா. சின்ன வீடு இந்த வீட்டுக்கு சின்ன வீடு தேவையாப்பா அப்படின்ட்டு கறி எடுத்து அம்மாட்ட கொடுத்தேன். அப்பா என்னை கேவலமாக திட்டினான். அன்றைக்கி மாதிரி திட்டலை. கொடுக்கும் போது பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா கம்மியாக கொடுத்தேன். அவர் கணிச்சிட்டா இவன் சரக்கை போட்டு எங்கேயோ படுத்துட்டான், படுத்துட்டு குளிச்சுட்டு கிழிச்சிட்டு கறி எடுத்துகிட்டு ஒன்றைக்கு வந்து நம்ம தாயோடி நம்ம தாலியை அறுக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டாரு போல். எனக்குன்னா ஒரே வருத்தம் ஆயிட்டு, என்னடா இது வந்து இப்படி நினச்சிட்டாரே. அப்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இது நம்மளோட கொழுப்பு, நாலு கடை நாலு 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 கடையை தாண்டி இருக்கிற கடைக்கு நம்ம நடந்தே போயிருக்கலாம், வண்டியில் தான் போவேன்னு வண்டி நம்ம காப்பாடித்து விட்டுட்டே அப்படின்னு நினச்சேன். இப்போது இந்த கதை முடிந்தெடுத்து நீங்கள் நினைக்கலாம், இந்த கதை முடிந்தெடுத்து இவ்வளோ பெரிய கதையை சப்பல் சிம்பிளான கதையை நீ எதுக்குடா சொல்கிறீ அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கடையிலேருந்து ஒரு டேக்அவே இருக்குது பார்த்துக்கோ. எப்போவுமே நம்ம இருக்கேன்னு ஆடக்கூடாது, இல்லாதவர்கள் போல் அமைதியாக இருக்கணும். Simplicity is the best. இதை நான் சொல்லலை, என் வாழ்க்கை சொல்லியிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு இந்த நாள் ரொம்ப இது ஒரு மிக அற்புதமான கதை. ஏன்னு சொல்கிறேன், அதாவது இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு படம் பார்த்தீங்க பார்த்துக்கோ. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் அந்த படத்தில் மியூசிக் டைரக்டர் வந்து பாட்டு போடுறால் திரையரங்கம் சிதறணும், திரையரங்கம் பதறணும், திரையரங்கம் எதுக்கு சிதறணும், திரையரங்கம் எதுக்கு பதறணும், நீங்களே சொல்லுங்களேன். ஆ படம் நல்லா இருந்தால் மக்கள் கொண்டாட போகிறார், ரசிகர்கள் கத்த போகிறார்கள், குடும்பங்கள் என்ஜாய் பண்ண போகிறது. அதை விட்டு புட்டு நீ எடுக்கக்கூடிய படத்தில் ஹீரோவுக்கு வேலையே கிடையாது. ஹீரோ முதல்ல ஆரம்பித்து கடைசி வரைக்கும் என்ன பண்ணுறான்னு அவனுக்கும் தெரியாது. ஹீரோயினுக்கு அந்த படத்தில் வேலையே கிடையாது. கூட்டு வந்து ரெண்டு ஐட்டம்ஸ் அங்கே ஆட வச்சு அமுச்சு வச்சிரு. அதுதான் பார்த்தீங்கன்னா ஹீரோ வில்லன் பார்த்தீங்கன்னா சைக்கோவாக இருக்கான். அவன் எதற்காக மிஷினை கண்டுபிடிக்கிறான், எதற்காக அவன் கொல்றான், எதற்காக அவன் நண்பனாக இருக்கிறாங்கிறது யாருக்குமே தெரியல. படத்தை எப்படி ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஹீரோ நடித்த ஐம்பது படத்தில் ஒரு ரெஃபரன்ஸை தூக்கி படத்தை போட்டு ஆரம்பிச்சிடுறேன். அவருக்கு மாதம் கொடுத்து மாதம் தீட்டி விட்டுறேன். கடைசியில் ஆரம்பித்த மொதல் ஒன்றரை மணி நேரத்தில் பண்ண வைவை தூக்கி ரெண்டாவது மணி நேரம் ரெண்டாவது ஒரு அரை மணி நேரத்தில் போட்டு படத்தை முடிச்சு விட்டுறேன். அந்த படத்தில் எது கிளைமேக்ஸு, எது கதை, எது கமர்ஷியல்னு எனக்கே தெரியல. இப்படிப்பட்ட படத்தை எடுத்துகிட்டு நீங்களே பார்க்கும்போது இப்படிப்பட்ட வீடியோவை நான் போடக்கூடாதாடா அப்படிங்கிற கேள்வி தான் எனக்கு மனசுக்குள்ளே இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மூணு குழந்தை பிறக்கட்டும். நன்றி நன்றி நன்றி.